Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லால்குடியில இருந்து டி எம் எஸ் சேகர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தமங்கலம் ஆர் டி ஒய் யோகேஷ் மற்றும் டி விஷ்ணுகுமார் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்ட் டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தேவ் தர்ஷன். ஸோ இவர் அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி லைஃப் ஸ்டைல்ஸ் நண்பர்கள் அண்ட் விஜய், சுரேந்தர், அஜித், ஜில்லா பிரசன்னா, மனோஜ், ஜெசி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி அல்லித்துறையில இருந்து தருண் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள் சார்பாக. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தருணுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. தருணுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Tarun. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிம்மலர். ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாந்தி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க தம்பி பார்த்திபன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு நம்பிராஜன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி திருமதி ராதிகா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மகள்கள் ரஞ்சிதா, ரஞ்சினி, மகன் விஜய் மற்றும் அவரோட மச்சான் திரு வடிவேல் அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி மாவட்ட தேவேந்திர குல வேளாளர் மற்றும் ராகவி ஆடியோஸ் அண்ட் மலக்கோவில் நண்பர்கள், குத்தைப்பார் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லக்ஷனா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் சித்தப்பாக்கள், சித்திகள், சந்தோஷ் குமார், தையல் நாயகி, கார்த்திகேயன் அண்ட் சங்கீதா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மோனிகா ரியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம ரியாக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அக்கா பிரீத்தி, அம்மா ஃபாசில் மற்றும் அக்கா பொண்ணு ஜாஜி ஜெஃப்ரீன் மற்றும் உயிர் தோழி காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப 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 ஸ்பெஷலாக வந்து விஷ் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம ரியாக்கு வந்து ஷேர் பண்ணிக்காங்க. ஸோ ரியாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Riya.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சுகன்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் திரு சக்திவேல் அவர்கள் சார்பாக, மகன் நமேஸ்வர் அவர்கள் சார்பாக மற்றும் மாமியார் திருமதி லோகாம்பாள் அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா திருமதி தேன்மொழி அவர்கள் சார்பாக மற்றும் சரோஜினி அவர்கள் சார்பாக, அமுதவல்லி மோகன்ராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் சிவா பிரபு சரத்குமார் அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா மகாலட்சுமி அண்ட் சந்தானம் அண்ட் பிருத்திவிக் மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு நாகராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் ஆல் நண்பர்கள் and Trichy police colony Anna Nagar நண்பர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க பிரதர் முருகேசன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு அடைக்கலம் திருமதி அன்னலட்சுமி அவர்கள் வந்து இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா சங்கர் சந்தியா அவர்கள் சார்பாகவும், இளங்கோ விமலா அவர்கள் சார்பாக, S K Aadhi and Kumaresan Jeeva மற்றும் முருகேசன் ஆனந்தி அவர்கள் சார்பாக, இளையராஜா சித்ரா அவர்கள் சார்பாக, சேகர் சுந்தரி அவர்கள் சார்பாக, கணேஷ் இந்திரா அவர்கள் சார்பாக மற்றும் பட்டாஸ் அண்ட் ஜித்து அண்ட் மோகன் பாலா திவ்யா மணி மேனகா மற்றும் மோனிகா அண்ட் கனிஷ் வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy anniversary. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎம்கே டிரான்ஸ்போர்ட் மற்றும் எர்த் மூவர்ஸ் எம்ஐடி திரு மணிகண்டன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணன் ரொம்ப ஸ்பெஷலாக சொன்னாங்க போகிறது சதீஷ், நல்லையா, கார்த்திக், பாண்டி, அரவிந்த் மற்றும் சஞ்சய், தினேஷ், ரஞ்சித், கௌதம் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா துரு அர்ஷன். சிவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பான்னு சொல்லி ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அரவானூர்ல இருந்து அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.